நீலகிரி மாவட்டம் ஜெகதளா பேரூராட்சியில் மொத்தம் பதினைந்து வார்டுகள் உள்ளன. இதில் ஒன்பது திமுக கவுன்சிலர், காங்கிரஸ் கவுன்சிலர் இரண்டு பேர், அதிமுக கவுன்சிலர் நான்கு பேர் என மொத்தம் பதினைந்து வார்டு உறுப்பினர்கள் உள்ளனர். பேரூராட்சி தலைவராக திமுகவை சேர்ந்த பங்கஜமும் மற்றும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெய்சங்கர் துணை தலைவராகவும் உள்ளனர். இந்த நிலையில் கடந்த மாதம் டிசம்பர் பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று அன்று ஐந்தாவது வார்டு உறுப்பினர் இடைநீக்கம் செய்யப்பட்ட நிலையில் மற்ற உறுப்பினர்களை வைத்து இன்று டிசம்பர் இருபத்திரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று மாதாந்திர கூட்டம் நடைபெற்றது. கூட்டம் முடிந்தவுடன் தலைவர் பங்கஜம் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் கூறுகையில் இந்த மாதம் கூட்டம் அமைதியாகவும் சிறப்பாகவும் நடைபெற்றது என கூறினார்கள். மற்றும் தலைவர் பங்கஜம் கூறும்போது கூட்டத்தில் கலந்து கொண்ட உறுப்பினர்கள் அவரவர்களுடைய வார்டு பகுதிகளின் குறைகளை கூறியுள்ளனர் என்றும் அதனை ஆய்வு செய்து உடனடியாக அடிப்படை வசதிகளை செய்து தருவதாக கூறியுள்ளதாகவும் கூறினார். செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டம் தலைமை செய்தியாளர் ஏ யு ஜான்டிசோசா டானியல்.